ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியில் தாங்க. மலேசியாவில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துட்டு போய் கடவுள்கிட்டே வந்து விழுந்துட்டாருங்க. என்னை வந்து எப்படியாச்சும் வந்து என் மல்லிக்கிட்ட கொண்டு போய் சேர்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரே வந்து வேண்டுற அளவுக்கு வந்து கண்டிப்பாக வந்து மல்லி வந்து பண்ணிவிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்திருக்கும். அதனால தான் வந்து மல்லி வந்து பார்த்துமே வந்து நம்ம விஜய் வந்து அப்படியே வந்து மறைஞ்சு ஒளிஞ்சு விளையாடுறாங்க. சரி ஓகே, அப்படியே வந்து ஒளிஞ்சு விளையாடுறவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் வந்து என்ன பேசிக்கிறாரு அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து கேட்டுக்கிறாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. ஆனால் அவங்களுக்கு வந்து அப்படியே கண்ணீரிலே வந்து மிதக்கிறாங்க. என்னாலே வந்து தாங்க முடியல. அவ்வளோ கஷ்டத்தை வந்து உள்ளே வச்சுக்கிட்டு விஜய் வந்தாலுமே வந்து அவங்களுக்கு வந்து விஜய்னா வந்து எவ்வளோ உயிர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். அவர் வந்து என்னை வந்து ஏற்றுக்க மாட்டாரா, அவர் வந்து என்னை வந்து ஏதாச்சும் வந்து பண்ண மாட்டாரா, என்னை வந்து மனைவியாக வந்து ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்டதான ஒரு ஆசைகள் பாசங்கள் வந்து வச்சுட்டு இருந்தாங்க நம்ம விஜய் மேலே. அந்த ஆசைக்கும் பாசத்துக்கும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு முற்றுப்புள்ளியாக வந்து வைக்கிற மாதிரி வந்து இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து பண்ண விஷயம் தாங்க இவ்வளோ பெரிய விஷயமே. அவங்க மல்லிக்கு வந்து விஜய் வந்து அடித்தது கூட வந்து பெருசாக வந்து தெரியாது. ஆனால் வந்து விஜயை விட்டு வந்து பிரியிறோம், வெண்பா விட்டு வந்து பிரியிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் வந்து ரொம்பவே வந்து நம்ம மல்லி வந்து உடஞ்சி போயிட்டாங்க. அந்த உடஞ்சி போனதுக்கு காரணமுமே வந்து அவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரையும் மட்டும் கண்டிப்பாக வந்து விஜய்க்கு வந்து தெரிய வந்தது, அவங்க ரெண்டு பேர் தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து விஜய் வந்து சும்மா விட மாட்டார். அப்படி வந்து சும்மா விட்டாலுமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து வேறு எதுலையாச்சும் ஒரு ரூட்டில் போயிட்டு வந்து அவங்கள வந்து அட்டாக் வந்து பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. சரி ஓகே, நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் கண்ணில் வந்து எப்படியும் வந்து படக்கூடாது, அவர் கண்ணில் வந்து பட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து என்னை வந்து மறுபடியும் எப்படியாச்சும் கன்வின்ஸ் பண்ணி இல்லை வந்து தூக்கிட்டு கூட வந்து போயிடுவார் அவர் வந்து வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பார்க்கல விஜய். அதுக்கப்புறம் வந்து விஜயும் வந்து கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா கண்டிப்பாக அங்கே தாங்க வந்து ஒரு ட்விஸ்ட்டு வந்து கொடுத்தாங்க. யாரா அப்படி வந்து உள்ளே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அரவிந்த் வந்து வராரு. அரவிந்த் வந்து வந்ததுமே வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அரவிந்த் வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுறாரு. இப்படி தாங்க வந்து உங்களுக்காக வந்து அவர் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாரு, நீங்கள் வந்து இப்படி வந்து பண்ணிட்டு வந்துட்டீங்களே வீட்டிலேருந்து, அதை வந்து என்னால் வந்து ஏற்றுக்க முடியல, நீங்கள் முதல்ல வந்து வீட்டுக்கு வந்து கிளம்புங்க, அங்கே போயிட்டு வந்து என்ன நடக்குதோ அதை மட்டும் பாருங்கள், உங்களுக்கு வந்து போனதும் எந்த மாதிரியான ஒரு கவனிப்பு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முதல்ல வந்து பாருங்கள் அப்படின்ட்டு நம்ம அரவிந்த் வந்து மல்லிகிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன அரவிந்த் சொல்கிறீங்க நீங்கள், ஏற்கனவே வந்து என்னை வந்து மொத்தமாக வந்து புண்படுத்தி வந்து அமைச்சிருக்காங்க, அவங்கக்கிட்ட வந்து நான் வந்து மறுபடியும் வந்து போய் எப்படி வந்து நிற்க சொல்கிறீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் வந்து எப்படி சொல்கிறீங்க, உங்களுடைய கல்யாண நாள் அதுமா நீங்கள் வந்து எப்படி இருக்கணும் தெரியுமா, உங்களுடைய கல்யாண நாள் அதுமா நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் வந்து இருந்ததோட வந்து இந்த டைம் வந்து பயங்கரமாக செலிப்ரேட் வந்து பண்ணியிருக்கணும், அதுக்கும் வந்து ஏற்பாடு எல்லாமே வந்து பண்ணி வச்சுருந்தாங்க உங்கள் பெரியம்மா, அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து கொலாப்ஸ் பண்ணிவிட்டு வந்து இப்படி வந்து நிற்கிறீங்களே, இது வந்து எனக்கு வந்து சரிப்பட்டு வரும்னு சொல்லிட்டு வந்து தெரிலங்க அப்படின்ட்டு நம்ம அரவிந்த் வந்து சொல்லி சொல்கிறாரு. என்ன அரவிந்த் சொல்கிறீங்க, ஏற்கனவே வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், மறுபடியும் நீங்கள் வந்து கஷ்டப்படுத்தாதீங்க என்ன அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன கஷ்டம் கஷ்டன்றீங்க, எல்லாருக்கும் தான் இருக்குது. அவருக்கு வந்து வந்து மனைவியை வந்து ஒழுங்காக பார்த்துக்கணும், பிள்ளைய வந்து ஒழுங்காக பார்த்துக்கணும், வீட்டை வந்து ஒழுங்காக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆம்பளை வந்து எவ்வளோ கஷ்டப்படுறான்னு வந்து உங்களுக்கு வந்து தெரியுமா? குடும்ப சூழ்நிலையை நினச்சி அவர் வந்து இல்லாத பொல்லாத இடத்துல வந்து கடன் வாங்கி அந்த கடனை கட்டுறதுக்கு முடியாமல் வந்து ஒரு வேலைக்கு ஏதோ கிடைச்ச வேலைக்கு வந்து போயிட்டு மாதம் ஆனால் வட்டி கொடுக்கணும், அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கார். நீங்கள் வந்து அதை வந்து புரிஞ்சுக்கணும். அதை வந்து புரிஞ்சிக்காமல் நீங்கள் வந்து அவருக்கு துணையாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா தொல்லையாக இருந்துட்டு வந்து வந்திருக்கீங்களே வெளியே, அவர் வந்து எப்படி எக்கேடாச்சும் வந்து கெட்டு போகணும்னு சொல்லிட்டு வந்து வந்திருக்கீங்களா? அதுதான் உங்கள் ஆசையா? அதுதான் உங்கள் ஆசைன்னா வந்து முதல்ல வந்து சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து இல்லை எப்படியாப்பட்ட விஷயமா இருந்தாலும் வந்து அவ்வளோ அழகாக வந்து கன்வின்ஸாக புரிகிற மாதிரி வந்து அவ்வளோ சூப்பராக வந்து சொல்லி சொல்கிறாரு. ஏதோ வந்து மல்லி வந்து மார்க்கம் உண்டாகி வந்து மீண்டும் வந்து வீட்டிற்கு வருவார்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு வந்து தான் ஆகணும். விஜய் முகத்தில் வந்து முழிஞ்சு தான் ஆகணும், வெண்பா முகத்தில் வந்து முழிச்சு தான் ஆகணும். பொறுத்திருந்து பார்க்கலாம் வீட்டுக்கு வந்து வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.